ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை.
மகாராஜர்களே, எப்படின்னா 999 யானையை உலகில் அயோத்தியா ஆளக்கூடிய தசரத மன்னன் பிரமதா வார்த்தை கேட்டு 999 யானையை கொண்டு விட்டேன். இன்னும் ஒரே ஒரு யானை மட்டும் காணத்து வழியா போயிருக்குது. அதனால இப்பொழுது பாடுகிறோம் வைத்து அந்த பாடுகிறோம் நின்று இப்பொழுது போன பிறகும் அந்த யானை வந்துதான் ஆக வேண்டும், அதை கொல்லாத விட மாட்டேன் அப்படின்னு சொல்ல அதே சமயத்தில் இல்லை எப்படி என்றால் தாய்க்கு தந்தைக்கும் பாசமான மகனா வழங்கப்பட்ட உலகத்தில் இந்த தாய்க்கு தந்தைக்கு பாசம் உண்டா? கண்டிப்பான உண்டு. இந்த பாசனுக்கு இந்த தாய்க்கு தந்தைக்கு பாசமான தன் மகனா வழங்கப்பட்ட குரு புத்திரன் சபைக்கு தர்மம் படைச்சு
படிகள் அழகிரி, 18 படிகள் அழகிரி, படிப்படியா உயிரப்படி துள்ளி அழகிரி, என்னை துள்ளி இழுக்குது. புலியேறி வருபவரே கையப்ப சாமி.
மகாராஜா
என்ன பண்ற? சாமி மணிகண்ட சாமி, மயிலேறி வருபவரே கையப்ப சாமி, எங்கே மணிகண்ட சாமி, எங்கே வடகிரி சந்தனோ, எங்கே வடகிரி, என்ன பண்ற? எங்கே வளகிரி சந்தனோ, எங்கே வளகிரி? ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தன வளகிரி, அக்கி குங்கும வளகிரி.
குட்டி
யார் அங்கே?
நான் தங்க
போய் பண்ற ஆடுற வேண்டானா?
இல்ல, நான் தாங்க இங்க. எப்படி குட்டி ஒரு மனிதா படுத்தா நமக்கு இருக்கணும்ல.
ஆமா.
ஆமா, வெள்ளை அங்கதான் கிடக்கணும். செட்டையா போலது செட்ல எதாவது திருட்டு போகுது. ஏன் ஆகமத்தை சாட்ட போக மாட்டேங்குது? நல்ல மனுஷங்க உலக
அடாங்க ஏன் சேனாதிபதியே
சொல்லுங்க கேள கூதியே.
சொல்லுங்கள்.
மகாராஜா.
ஏன் அமைச்சர் அறிவழகா
மகாராஜா துணி அழகா? துணிங்க.
என்ன சொல்ற?
இந்த துணி அழகா.
அப்படியா?
ஆமாங்க.
ஏன் படை தளபதியே?
நானே தேங்காய்.
யார தேங்காய்?
நானே தாங்க.
எங்கடா தேங்காய் புடுங்கிறதுக்கு போற?
சொல்லுங்க.
அருமை தோழா
சொல்லுங்க. பள்ளக்காடு ஓலா.
எங்க நிக்கிற, யாருகிட்ட பேசுற, ஒரு சற்றேனும் பயம் இல்ல உனக்கு.
ஏன்னா கந்து எனக்கு 50,000 கந்தா கொடுத்துருக்குற பயப்படுறதுக்கு.
நான் என்ன கந்துக்காரன்
நல்லா இருக்குதுன்னு. நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
அப்படித்தான் இருக்கு. ஆனா அடிவாரம் நான் இல்லை.
இல்ல, கந்தா குடுக்கற உனக்கு.
பாரு முன்றையா வந்து நிக்கிறான் முன்னால.
என்னடா
பாடி நல்லா போடுறி உள்ள.
அங்க ஏன்டா உன் கண்ணு போகுது?
நண்பா
சொல்லுங்க மகா நாசுவா.
எங்கடா கடை வச்சுக்கிறாரு? என்ன கட்டிங் எவ்வளவு, சேவிங் எவ்வளோ?
சாட்டையே போக புட்டிக்கிட்டு கீழே வந்து போச்சு. இப்போ
எர்றாடே எர்றாது.
நான் எடுத்து உங்கள்கிட்ட கொடுத்து நான் அடி வாங்குறது அவளே கூட மண்டை புட்டியா நானு.
அது சொல்லணுமா? நாங்க வரேன்.
நாளைக்கெல்லாம் பாரு கொங்கனாபுரத்தை ஏரியில கொஞ்சம் செஞ்சு விட்டு வரோம் அல்லா சாட்டையை.
நாட்டுக்கு நாடு அருமையிலும் அருமையிலும் சிறந்த இது என் நாடு.
மகாநாடு அழகத்திர பொன்னாடு தமிழ்நாடு.
ஏண்டா
அது உண்மையாலுமே ஈடு வரைக்குதுங்க.
என்ன சொல்ற?
ஆமா,
தமிழ்நாட்டுல என்ன ஊர்?
தமிழ்நாடு தரப்பட்டு தமிழ்.
தமிழ்நாடுன்னு எனக்கு தெரியும்டா.
இப்ப இங்கிலீஷ் நாடா?
என்ன ஊரு தமிழ்நாட்டுல?
கிராமம் புழுதிக்காடு கிராமம்.
என்ன கிராமம்? என்ன புழுதி?
மண்ணு புழுதி.
என்ன மண்ணு?
புழுதி மண்ணு.
என்ன புழுதி?
மண்ணு புழுதியா தான்.
ஏடா, ஊரு பேரு கேட்டா புழுதி மண்ணு, மண்ணு புழுதி. நீட்டு
ஏன் ஊரு பேர் நீ என்ன மாதிரி வெளியே வந்த?
ஆளுக்கு முன்னாடி ஆறு வந்தது.
நானு
நீ தானே கேட்டு சொல்லணும்.
அட நான் கேட்டு சொல்லணும். தப்பு கொட்டை.
என்ன தப்பு கூட்டம்? என்ன தப்பு கூட்டம்?
இளமொழி பக்கத்தால தப்பு கொட்டை.
ஐயனூர். ஐயனூர்.
தெரிஞ்சுக்கிட்டே என்ன மாதிரி கேக்குற?
சத்தமா சொல்லு.
ஐயனூர்.
இன்னும் சத்தமா.
இளமொழி அருகில் உள்ள ஐயனூர்.
இன்னும் சத்தமா.
ஐயனூர்.
இன்னும் சத்தமா.
ஐயனூர்.
இன்னும் பலமா சொல்லு.
ஐயனூர்.
இன்னும் கனமா சொல்லு.
அவ செவிட்டு புண்டையாட்டுக்குது.
சத்தமா சொல்ற.
ஐயனூர்.
இன்னும் சத்தமா.
ஐயனூர்.
இன்னும் சத்தமா.
ஐயனூர்.
இன்னும் சத்தமா.
ஐயோ எப்பா ஐயனூர்.
ஐயோ அப்பா ஐயனூரா?
நான் ஐயோ அப்பா ஐயனூர்.
இன்னும் சத்தமா.
ஐயனூர்.
இன்னும் சத்தமா.
ஐயனூர்.
இன்னும் சத்தமா.
ஆயா புண்டை ஓர வயிறா சொல்லி விட்டுக்கிற ஐயனூர் ஐயனூர் பார்த்து
சண்டாளா, இந்த அளவு உனக்கு எந்த அளவுக்கு கோவம் வரக்கூடாதுடா சாமி.
பாரு.
ஏய், என்ன முறைக்கிற?
இல்ல இதெல்லாம் இவங்களை நம்பித்தானே நான் வந்திருக்கிறேன் ஊர் விட்டு ஊர் வந்து.
ஆமா,
இப்படி ஒருத்தன் என்னை போட்டுக்கிட்டு அடிக்கிறான்னு நாயும் பேசிட்டு இருக்கிறாங்களா, பரவாயில்லையா?
யாரோ அப்படி அடிபட்டுட்டு சாவுட்டுறாமா?
அடிக்கிறதுனால அந்த நாயை புணங்கிட்டு போகுது பாரு. அதான்.
ஏ, சாகு தூக்கிட்டு எங்க கிளம்பிட்ட?
இந்த ஆயா எங்கேயும் பாரு. ஏன் எங்க போற? போய் பௌத்தடிக்குதா?
தாத்தா வர சொன்னாரா?
ஏ எங்க போற? அடிக்க மாட்டாங்க. வாயா உக்காராயா வாயா. அட அங்க இடம்லாம் போயிட்டு போகுது, இங்கத்தான் வாமா வர.
உக்காரு சாமி.
இந்த ஆயா மேல ஒரு கண்ணோட்டம் வச்சுக்காங்கப்பா.
ஏண்டா
ஆமா, இந்த ஆயா விடிய விடிய எனக்கு சப்போர்ட்டு.
ஏமாந்த நேரத்துல ஏதாவது பண்ணி கொடுக்குறியா?
இல்ல நம்மளுக்கு சப்போர்ட்டு.
உண்மை.
சரி அவ்வளோ சலுப்பால உட்கார போ நீ.
இவர்களெல்லாம் நம்மளுடைய தாய் குலங்கள்.
ஆமாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல எந்தாச்சும் போயிருக்கும் பேய் குளம்.
ஐயனூர் என்றால் ஆறாங்கோயா?
ஆமாங்க ஐயா.
ஆறு ஆறுங்கோயா? ஆறு.
இன்னொரு அடி அடிங்க, இன்னும் ஒரு வேகம் அடிங்க.
ஏன்டா
பிய்ய வர வரைக்கும் உள்ள தள்ளி நீ ஒரு பீத்தான்ற மகாராஜா.
அவனை பீத்தல்றானா?
கடவுளே ஆண்டவா மாரியம்மா பரம கடவுளே அங்காளம்மா பரமேஸ்வரி தாயே, என்னை யார் யார் அடிக்கிறாங்களோ கொண்டு போய் டெம்போவோட சாட்சி போட்டு போயிரு. ஆத்தா
நான் பைக்ல வந்திருக்கிறது
நாளைக்கு வரணுமே பெண்ணாகரம்.
எங்க சாபம் வைக்கிறாங்க.
நண்பா. இன்னும் ஐயனூர் என்றால் பேருமா மாரியம்மன் ஒரு பாட்டா?
ரொம்ப நேரமா தண்ணி கேட்பாரு அவரு. ரொம்ப நேரமா நானும் பார்த்துக்கிட்டே இருந்தேங்க. ஒரு மணி நேரமா இருந்தோன்னா இருந்தாரு. தண்ணி ஊற்றி விட்டா கப்புன்னு நின்றுக்கிட்டாரு. தண்ணி கேட்டா மக்களுக்கு ஏப்பா மக்களுக்கு தண்ணி கொடுக்க மாட்டீங்க. அந்த அண்ணன் ஒரு மணி நேரமா அப்படின்ட்டே இருக்கிறாரு. ஆளு மௌரியும் பாரு. ஏப்பா இல்லப்பா, இதெல்லாம் நம்ம மக்கள். இவங்க எல்லாம் கூத்து விடுவாங்களா? கோயில் இருந்தா ஊர் ஜனம் வேணும், ஜனத்தைக்கு கூத்து வேணும்.
ஐயனூர் எழுதறியில அகிலாண்டா ஓடியார் பிரம்மாண்டா நாயகி அன்னை ஆதிபராசக்தி உலகமெங்கும் அருள் பாவிக்கும் மாரியம்மனுக்காக ஊர் பொதுமக்கள் ஒன்றாக சேர்ந்து மகளிர் அணிகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இந்த தெருக்கூத்து நாடகத்தை அரங்கேற்றம் செய்துள்ளார்.
அடாத பாடுபட்டு இன்னும் 15 வசூல் செய்து மக்கள் நம்மளுக்கோசரம் ஒரு இரவு தெருக்கூத்து நாடகம்.
அடாத பாடுபட்டு ஆமா உண்மை. பெண்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இந்த தெருக்கூத்து நாடகம் அரங்கேற்றம் செய்துள்ளார்.
ஆமா.
அதனால் அரங்கேற்றம் செய்த நல்ல உள்ளங்களுக்காக இந்த ஊர் பொதுமக்களுக்காக இன்னும் அம்மாவட்ட மாரியம்மன் மீது சாமி பாடல் பாட சொல்லி காசு ஊத்திக்கிறாங்க.
ஆமா ஆமா.
அம்மா சண்டி முண்டி சாமாண்டி உத்தடாடிலி வேதாதி திரிசூலி. அம்மா சண்டி முண்டி சாமாண்டி உத்தடாடிலி வேதாதி திரிசூலி. அம்மா பேச்சியம்மா பிடாரியம்மா சின்ன மாறி பெரிய மாறி தண்டு மாறி சக்தி மாறி. அம்மா வெகிலாண்டா கோடியா பிரம்மாண்டா நாயகி அன்னை ஆதி பராசக்தி. அம்மா நீ வடக்கே பிறந்தவளா வடபத்ர காளியம்மா. அயனோட தங்கையாலே அழகு முத்து மாரியம்மா. அம்மா நீ யமனீட வாதாடி எருமக்கடா பெற்றவளே.
மாரியம்மா, நீ சக்தி இருப்பது உண்மையானால் அருளாடி மருளாடி ஓடோடி வா தாயே. நடலோ சுடலவானோ உனக்கு நடத்தி நலத்தில்லை வாழோ. அம்மா, நீ தில்ல வனத்தை விட்டு திருமுக இந்த ஊரா. அம்மா, உனக்கு பப்ப பிறந்ததம்மா பழுக்கி வா பாரமீதி. அம்மா, நீ சிவனிடோ வாதாடி இடமாக பெற்றவாளே. அம்மா, நடன நல்ல தாயே
தாயே.
ஓம் சக்தி.
ஆஹா. சத்தம் போட, சத்தம் போட சாமி. தங்கம், சத்தம் போட சாமி. மகாராஜா.
இன்னும் ஐயனூரில் எழுதுற இல்ல.
ஆமா.
இன்னும் மாரியம்மனுக்காக இந்த ஊர் பொதுமக்களும் பூச்சாட்டி பொங்கல் வைத்து, திருவிழாவை பெருவிழாவை முன்னிட்டு கொண்டாடி, ஊர் பொதுமக்களும் மகளிர் அணிகளும் ஒன்றாக சேர்ந்து தெருக்கூத்து நாடகத்தை அரங்கேற்றம் செய்துள்ளார்.
பூச்சாட்டி பொங்கல் வைத்து, கொண்டாடி, ஒன்றாக சேர்ந்து, ஆமா.
இன்னும் நாடு செழிக்க நல்ல மழை பெய்ய, ஊரு செழிக்க உத்தமலை பெய்ய, அனைவற்று பேருமே எந்த முகம் போனாலும் தங்க முகமாண்டி, நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தை பெற்று, இந்த ஐயனூர் மாரியம்மன் ஆசியை பெற்று அனைவரும் சிறப்புடன் வாழ வேண்டும் என்று மாரியம்மனை வேண்டிக் கொள்கிறோம்.
ஊரு செழிக்க உத்தமலை பெய்ய,
இன்னும் எனக்காக அன்பளிப்பு செய்த முத்துமாணிக்க வண்ணனாகப்பட்டவர் எனக்காக அன்பளிப்பு செய்துள்ளார்.
யாரு? முத்துமாணிக்கம். ஆமா.
அதாவது கொடுப்பதற்கு ஒரு மனம் இருந்தாதான்.
ஆமா, ஆமா.
ஆமா. அது மாதிரி எவ்வளவுதான் காசு பணம் சொத்து சுகம் எவ்வளவு வேணாலும் நம்மள இடத்துல இருக்கலாம்.
ஏங்க, பொட்டி பொட்டியா பணம் இருந்தாலும் பேர் சொல்லுமா?
பேர் சொல்லாது.
சொல்லாது.
ஒரு 10 ரூபா கொடுத்து இந்த கூத்தாடி வாயால ஒரு வாழ்த்துனாதான் கூத்தாடி வாக்கு கோவிந்தன் வாக்கு போல.
ஆமாங்க.
அது போல அன்னாராகப்பட்டவர் முத்துமாணிக்க மன்னனாகப்பட்டவர் அன்பளிப்பு செய்துள்ளார். அன்பளிப்பு செய்த நல்ல உள்ளங்கள் எந்த முகமானாலும் தங்க முகமாண்டி நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தை பெற்று அவருடைய குடும்பங்களும் அவர் செய்கின்ற தொழில்களும் சிறப்புடன் ஓங்கி வாழ வேண்டி மாரியம்மனை வேண்டிக் கொள்கிறோம்.
நன்றி, வணக்கம்.